இன்று ஆடி மாத பிறப்பு. ஆடியில் தவறவிடக்கூடாத நாட்கள் எவை தெரியுமா? தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகவும் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம். பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல், மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும். அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பால அம்மன் கோவில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. ஆடி மாத சிறப்பு. ஆடி தமிழ் மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும். சூரிய பகவான் கடக ராசியில் பயணிக்க துவங்கும் ஆடி மாதம் தட்சிணாய காலத்தின் துவக்க மாதமாக அமைகிறது. இது பித்ருலோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் காலமாகும். ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது. அதனால் நோய்களில் இருந்தும் தீயவற்றிலிருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்பசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது. ஆடி மாதத்தில் செய்ய வேண்டியவை. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ்வார்த்தல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கு படைத்தல், பால்குடம் ஏந்தி வருதல், தீ மிதித்தல் ஆகிய வழிபாடுகளை செய்யும் மாதமாகவும் உள்ளது. ஆடி மாதத்தில் ஆறு, குளம் ஆகியவை பொங்கி வரும் என்பதால் நீர்வளமும் நிலவளமும் செழிக்கவும் ஆறுகளுக்கு படையல் இட்டு வழிபடும் வழக்கம் உள்ளது. ஆடி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் வாழ்க்கையை செழிக்க வைக்கும் என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதை தவிர்த்து அம்மனின் அருளை பெறுவதற்காக வழிபாடு செய்யும் மாதமாகவும் கருதப்படுகிறது. ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஆண்டு ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை துவங்கி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடைகிறது. ஆடி மாதத்தை பொறுத்தவரை மாதப்பிறப்பு துவங்கி அனைத்து நாட்களுமே முக்கியமான நாட்கள்தான். திதி, கிழமை, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பு பெறுவது ஆடி மாதத்தில்தான். ஆடி மாதத்தில் ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பதினெட்டு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி என அனைத்தும் சிறப்புக்குரிய நாட்களாகும். ஆடி மாத இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கிய நாட்களின் விவரம்.
ஆடி தபசு. ஆடி பௌர்ணமி ஜூலை இருபத்தி ஒன்று, ஆடி ஐந்து ஞாயிறு. ஆடி கிருத்திகை ஜூலை இருபத்தி ஒன்பது, ஆடி பதிமூணு திங்கள். ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூணு, ஆடி பதினெட்டு சனி. ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி, ஆடி பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆடிப்பூரம் ஆகஸ்ட் ஏழு, ஆடி இருபத்தி இரண்டு புதன்கிழமை. நாக சதுர்த்தி ஆகஸ்ட் எட்டு, ஆடி இருபத்தி மூணு வியாழன். கருட பஞ்சமி நாக பஞ்சமி ஆகஸ்ட் ஒன்பதிலிருந்து ஆடி இருபத்தி நாலு வெள்ளி. வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் பதினாறு, ஆடி முப்பத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. ஆடி மாதம் முழுவதும் விரதம் இருந்து அம்மனை வழிபட முடியாதவர்கள் குறிப்பிட்ட இந்த நாட்களிலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி ஆகிய கிழமைகளிலும் மட்டும் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டாலே அம்மனின் அருளும் முன்னோர்களின் அருளும் கிடைக்கும்.